முப்பத்தைந்து முதல் நாற்பது அதிகாரத்தை நாம் சேர்த்தே பார்க்கிறோம். ஏனென்றால் முப்பத்தைந்திலிருந்து நாற்பதாவது அதிகாரம் வரை ஆசரிப்பு கூடாரத்தை எப்படி செய்து நிர்மாணித்தார்கள் என்பது வருகிறது. ஏன் அதை விரிவாக பார்க்க வேண்டாம் அல்லது சுருக்கமாய் பார்ப்போம் என்றால், இந்த பொருட்களெல்லாம் எப்படி செய்யப்பட வேண்டும் என்பதை ஆண்டவர் ஏற்கனவே சொன்னார். அதை நாம் அங்கே பார்த்திருந்தோம். அது இங்கே எப்படி செய்யப்பட்டதுங்கிற வழிமுறைகள் இங்கே சொல்லப்பட்டுள்ளது. எப்படி செய்ய வேண்டும் என்று அங்கே சொல்லப்பட்டது, இங்கே எப்படி செய்தார்கள் என்று சொல்லப்படுகிறது. சிலர்களை கேட்பாங்க, எதனால் இப்படி செய்யப்படுகிறது என்றால், பொதுவாக யூதருடைய பாரம்பரியத்தில் ஒரு செய் ஒரு சொல்லை ரெண்டு முறை சொன்னார்கள் என்றால் அது உண்மையானது அல்லது வலியுறுத்தப்படுகிறங்கிற கருத்து உண்டு. ஆகவே அங்கே சொன்னதை மீண்டும் அப்படியே இங்கே எழுதியிருக்கிறார்கள் என்றால் அதனுடைய பொருள் அது அப்படியே நடந்தேறியது, அப்படியே உண்மையாக இருக்கிறது என்பதை வலியுறுத்துவதற்காக கையாண்ட ஒரு எபிரேய எழுத்து முறை. அல்லது ஒரே ஒரே வார்த்தையில் எப்படி சொல்லியிருக்கலாம், ஆண்டவர் மோசேக்கு காட்டியபடி அப்படியே செய்து முடித்தார்கள் என்று ஒற்ற வார்த்தையில் சொல்ல வேண்டியதை ஐந்து அதிகாரம் எடுத்து எழுதியிருக்கிறார்கள். ஏனென்றால் அதனுடைய முக்கியத்துவத்தையும் அது உண்மைத்தன்மையும் நம்பகத்தன்மையும் கூட்டுவதற்காகத்தான் அவனமாக செய்வார்கள். அது யூதர்கள் பல இடங்களிலே அதை செய்திருவார்கள். இயேசு கிறிஸ்து தன்னுடைய ஊழியத்திலும் அதை பல முறை அந்த முறையை கையாண்டார். இப்போது முப்பத்தைந்தாம் அதிகாரத்திலிருந்து முப்பத்தாறாவது அதிகாரம் ஏழு வரை உள்ள வசனங்களை பொதுவாக படித்து பார்த்தீர்களாயில், இந்த ஆலயத்திற்காக அவர்கள் கொண்டு வந்த பொருட்களுடைய பட்டியல் இருக்கிறது. ஒரு பெரிய லிஸ்ட்டு. எல்லோரும் அந்த பொருட்களை கொண்டு வந்ததை தான் நம்ம பார்க்கிறோம். அது மட்டுமல்ல, அந்த பொருட்களை கொண்டு வந்து அவர்கள் வேலை தொடங்கும் போது ஆண்டவர் குறிப்பாக முப்பத்தைந்தாம் அதிகாரத்தில் சொல்கிறாரு. அதை மட்டும் வாசிப்போம். மோசே இஸ்ரவேல் புத்திரராகிய சபையார் எல்லோரையும் கூடி வர செய்து அவர்களை நோக்கி, நீங்கள் ஆறு நாள் வேலை செய்ய வேண்டும், ஏழாம் நாளோ உங்களுக்கு பரிசுத்த நாளாக இருப்பதாக, அது கர்த்தருக்கு ஓய்ந்திருக்கும் ஓய்வு நாள், அதில் வேலை செய்கிறவனும் கொலை செய்யப்பட கடவன். ஓய்வு நாளில் உங்கள் வாசஸ்தலங்களில் எங்கு நெருப்பு மூட்டாதிருப்பீர்களாக என்னும் வார்த்தையை கை கொள்ளும்படி கர்த்தர் கட்டளையிட்டார் என்றார். பின்னும் கர் பின்னும் மோசே இஸ்ரவேல் புத்திரரை ஆகிய சபையர்களை நோக்கி, உங்களுக்கு உண்டானதிலே கர்த்தருக்கு ஒரு காணிக்கையை கொண்டு வந்து செலுத்துங்கள், மனமுள்ளவன் எவனோ அவன் அதை கொண்டு வரட்டும். கர்த்தருக்கு செலுத்தும் காணிக்கை என்னவென்றால் பொன்னும் வெள்ளியும் வெண்கலமும் இளநீலமும். சரி, அப்படியே ஒரு பெரிய பட்டியல் போகிறது.
ரெண்டாவது, இந்த ஆசரிப்பு கூடாரத்தை செய்யும்போது ஓய்வு நாளில் நீங்கள் ஓய்வு தான் இருக்கணும். அன்னைக்கு நீங்கள் வேறு வேலை செய்யக்கூடாது. அடுத்ததாக இந்த பொருட்களை மட்டும் அவர்கள் கொண்டு வரவில்லை. இந்த பொருட்களின் அடிப்படையில் வேலை செய்வதற்காக ஞானமுள்ள இருதயமுள்ள மக்களை அவர் எழுப்பினார். அப்போ வேணும்னா நம்ம ஆங்கிலத்திலே சொல்வதானால் ஸ்கில்டு லேபர்ஸ் அல்லது ஸ்கில்டு ஒர்க்கர்ஸ் ஆண்டவர் எழுப்புகிறார். ஏன்னா இது ஒரு மிக நுட்பமாக செய்ய வேண்டிய ஒரு வேலை. ஆகவே அவர்களை எழுப்பும்போது அதில் ரெண்டு முக்கியமானவர்கள் இருக்கின்றார்கள். ஒன்று முப்பதாம் வசனத்தில் பெசலெயேல், முப்பத்தி நான்காம் வசனத்தில் அகோலியா. இந்த ரெண்டு பேரை நம்ம ஏற்கனவே பார்த்திருக்கின்றோம். இவர்களை தேவ ஆவியினால் நிரப்பினார், அல்லது தேவ ஞானத்தினால் நிரப்பினார், அல்லது பரிசுத்த ஆவியினுடைய வரங்களினால் நிரப்பினார். எப்படியும் அதை புரிந்து கொள்ளலாம். அதில் பரிசுத்த ஆவியின் வரங்களினால் நிரப்பி அவங்க என்ன செய்தாங்க? இந்த ஆசரிப்பு கூடாரத்துக்கான பணியை செய்தாங்க. வேற எதுவும் அவங்க செய்யலை, வேற எதுவும் சத்தம் ஒன்றும் போடலை. அதை நம்ம கவனிக்க வேண்டும். பணியை செய்ததாக நாம் பார்க்கிறோம். அடுத்ததாக இருபத்தைந்தாம் வசனத்தை படிப்போம். ஞான இருதயமுள்ள ஸ்திரீகள் எல்லோரும் தங்கள் கைகளினால் நூற்று தாங்கள் நூற்ற இளநீல நூலையும் இரத்தாம்பர நூலையும் சிவப்பு நூலையும் மெல்லிய பஞ்சு நூலையும் கொண்டு வந்தார்கள். அப்போது இந்த ஆசரிப்பு கூடாரத்தை கட்டுகிற பணியானது ஒரு விதத்தில் தேசத்தை கட்டுகிற பணியோட புரியணும். ரொம்ப முக்கியமான ஒரு இடம். ஆசரிப்பு கூடாரத்தை கட்டுகிற பணி என்பது தேசத்தை கட்டுகிற பணியோடு ஒப்பிடப்படும். சரி, ஆசரிப்பு கூடார பணியிலே ஆண்டவர் பெண்களையும் பயன்படுத்தினார். கவனிக்கணும். கர்த்தருடைய பணியை பெண்கள் செய்வது தடையல்ல. தேவன் பெண்களுக்கு என்னென்ன பணிகளை எந்தெந்த விதத்தில் கொடுத்திருக்கின்றாரோ அவைகளை வேத வசனத்திற்கு முரண்படாமல் செய்வதை பைபிள் அங்கீகரிக்கிறது. பழைய ஏற்பாட்டிலும் அப்படித்தான், புதிய ஏற்பாட்டிலும் அப்படித்தான். ஆகவே ஆசரிப்பு கூடார பணிகளிலே கர்த்தர் பெண்களை பயன்படுத்தி இருக்கிறது ரொம்ப கவனிக்க வேண்டியது. அடுத்தது நம்ம பார்த்தோம், ஆசரிப்பு கூடாரத்தை கட்டுவது தேசத்தை கட்டுவதோடு ஒப்பிடப்படும். எந்த தேசத்தை? இஸ்ரவேல் தேசத்தை கட்டுவதோடு ஒப்பிடப்படும். ஆகவே இப்போது நம்ம பார்ப்போம். இப்போ இஸ்ரவேல் தேசத்தை அப்போ கட்டுவதில் யாருக்கெல்லாம் பங்கு இருந்தது? மோசே, அவன்தான் மத் தலைவன். அடுத்தது டீம் லீடர்ஸ் யாரெல்லாம்?
இந்த இடத்துல பெசலெயேல் மற்றும் அகோலியா மற்றும் லீடர்ஸ் உண்டு. இவங்க மட்டும் இல்லை, இவங்க ரெண்டு பேரும் டீம் லீடர்ஸில் மெயின் ஆனவங்க. துணை லீடர்ஸை அவர் எழுப்பியிருந்தார். அவர்கள் அடுத்தது ஸ்கில்டு மன், ஞானம் ஞானம் நிறைந்த மனிதர்கள் அல்லது திறமையுள்ள மனிதர்கள், எப்படியும் நாங்கள் தமிழில் போடலாம். அடுத்த திறமையுள்ள பெண்கள் எல்லோரும் சேர்ந்து இந்த ஆசரிப்பு கூடாரத்தை கட்டினார்கள். அதன் மூலம் தேவனுடைய மகிமை அவர்கள் கண்டார்கள். அதுபோல எல்லோரும் சேர்ந்து இஸ்ரேல் தேசத்தை கட்டும்போதுதான் இஸ்ரேல் தேவ மகிமை காணும். அதான் லெசன். நீங்கள் எல்லோரும் சேர்ந்து பணியாற்றும் போது தேவனுடைய மகிமை இஸ்ரேலிலே காண முடியும். சரி, இதை நம்ம இனி அப்ளை பண்ணுவோமா? சபைக்கு அப்ளை பண்ணால் கூட எல்லோரும் சேர்ந்து இயங்கும் போது தான் சபையிலே கர்த்தருடைய மகிமையை காண முடியும். எல்லோரும் சேர்ந்து இயங்கும் போது தான் நாம் இந்த உலகத்திலே கர்த்தருடைய மகிமை காண்பிக்க முடியும். அடுத்தது முப்பத்தாறாம் அதிகாரம் எட்டாவது வசனத்திலிருந்து முப்பத்தொன்பதாவது அதிகாரம் நாற்பத்தி மூன்று வரை பொருட்களை தயாரித்த முறை சொல்லப்பட்டுள்ளது. அது ஏற்கனவே சொல்லப்பட்டுள்ளதான். எல்லா பொருட்களும் நம்ம வரிசையில் எழுதுறதா இருந்தால் எழுத வேண்டாம், அங்கே இருக்குது. நான் வேணும்னா வசன பகுதி மட்டும் சொல்கிறேன். முப்பத்தாறு எட்டு முதல் முப்பத்தெட்டாம் வசனம் முடிய ஆசரிப்பு கூடாரத்தை குறித்து வருகிறது. அடுத்தது முப்பத்தி ஏழில் வந்துட்டோம்னா இதில் கவனிக்க வேண்டியது, இந்த ஆசரிப்பு கூடாரத்துடைய அந்த சுற்றளவு இருக்குல்ல, அந்த திரைகள் எல்லாத்தையும் பெண்கள் எல்லோரும் சேர்ந்து செய்தாங்க. ஆனால் முப்பத்தி ஏழாம் வசனத்தில் முப்பத்தி ஏழாம் அதிகாரத்தில் ஒரு வசனத்தை படிப்போம். பெசலெயேல் சித்திய மரத்தினால் பெட்டியை உண்டு பண்ணினான். அடுத்தது இந்த முப்பத்தி ஏழாம் அதிகாரத்திலிருந்து பெரும்பான்மையான பகுதிகள் பெசலெயேல் செய்த வேலைகளை மட்டும் சிறப்பித்து கூறுகிறது. ஏன்னா இந்த ஆசரிப்பு கூடாரத்துடைய திரைச்சீலைகளை பெண்கள் ஆண்கள் எல்லாம் சேர்ந்து செய்தாங்க. ஆனால் குறிப்பாக இந்த ஆசரிப்பு கூடாரத்தில் உள்ள முக்கியமான குத்துவிளக்கு, இந்த பலிபீடங்கள், இவைகள் எல்லாம் நேர்த்தியாய் செய்வதற்கு பெசலெயேல் தான் முக்கியமான பொறுப்பு. எல்லா பணிக்கும் மொத்த பொறுப்பும் அவனுக்கு தான். ஆனால் குறிப்பாக இவை அனைத்தையும் செய்தது பெசலேலாக இருக்கிறது. அதில் உடன்படிக்கை பற்றி முப்பத்தேழாம் அதிகாரம் ஒன்றிலிருந்து ஒன்பது வரையும், உடன்படிக்கை பெட்டி முப்பத்தேழு ஒன்று முதல் ஒன்பது, சமூக தப்பத்து மேஜை முப்பத்தேழு பத்திலிருந்து பதினாறு. இது நம்ம இருபத்தஞ்சாம் அதிகாரத்தில் சொல்லப்பட்டுள்ளது. தேவையான அங்கேயும் ஒப்பிட்டு பார்க்கலாம். சில வேளை சில கூடுதல் தகவல்கள் அங்கங்கே கிடைக்கும். அடுத்தது மூன்றாவது குத்துவிளக்கு, அது முப்பத்தேழு பதினேழு முதல் இருபத்தி நாலு அதிகாரம் இருபத்தி நாலு வசனம், முப்பத்தேழாம் அதிகாரம் பதினேழு தொடங்கி இருபத்தி நாலாம் வசனம் முடிய. அடுத்த நான்காவது தூப கலசம், அது முப்பத்தேழாவது அதிகாரம் இருபத்தைந்து முதல் இருபத்தெட்டு வசனம்.
அடுத்தது ஐந்தாவது அபிஷேக தைலம், முப்பத்தி ஏழாம் அதிகாரம் இருபத்தொன்பதாம் வசனம். அடுத்தது வெண்கல பலிபீடம், ஆறாவது வெண்கல பலிபீடம், அது முப்பத்தெட்டாவது அதிகாரம் ஒன்று முதல் ஏழாவது வசனம். அடுத்தது எட்டாவது ஏழாவது பொருள் தொட்டி, முப்பத்தி எட்டாவது அதிகாரம் எட்டாவது வசனம். இதில் இதில் ஒரு கூடுதல் தகவல், நீங்கள் அந்த எட்டாம் வசனத்தை படிச்சீங்கன்னா ஆச்சரியமாக இருக்கும். ஆசரிப்பு கூடாரத்தின் வாசலில் கூட்டம் கூட்டமாய் கூடின ஸ்திரீகளின் தர்ப்பணங்களினாலே வெண்கல தொட்டியையும் அதன் வெண்கல பாதத்தை உண்டாக்கினான். அப்படி என்னது? இந்த தொட்டிக்கு தயாரித்த வெண்கலம் எல்லாமே பெண்களுடைய பொருட்கள். அது என்ன சொல்கிறாங்கன்னா, பழைய காலத்தில் பிராஸ் மிரர் இருந்தது. பிராஸ் மிரர்னா என்னது? நம்ம இன்னைக்கு முகத்தை பார்ப்பதற்கு கண்ணாடியில் மிரர் இருக்குதுல்ல, அன்னைக்கு வெண்கலத்தில் மிரர் செய்து வச்சுருந்தாங்களாம். சில ஆண்டுகளுக்கு முன்பாக நான் பத்திரிகையில் ஒரு செய்தி படித்தேன், நீங்கள் படித்திருக்கலாம். கேரளத்தில் ஒரு பகுதியில் இப்போதும் அதை செய்கிறார்களாம். ஒரு குறிப்பிட்ட பகுதியில் வெண்கலத்தில் மிரர் செய்து பல நாடுகளுக்கு ஏற்றுமதி செய்கிறதாக நான் படித்தேன். அதனுடைய கூடுதல் தகவல் என்னிடம் இல்லை, நான் படித்ததை மட்டும் சொல்கின்றேன். அப்படி விலையேற போ பெண்களுக்கு கண்ணாடி விட்டு கொடுக்க முடியுமா? அது ஒரு பெரிய தியாகம் தான் அப்போ இல்லையா? அந்த கண்ணாடி தங்களுக்கு தங்களை அலங்கரிப்பதற்கு வைத்திருந்த அந்த பிராஸ் மெட்டல்ஸில் உள்ள கண்ணாடிகள் எல்லாமே அவங்க கொடுத்து அதில் தான் இந்த அதை உருக்கி இந்த வெண்கல தொட்டிகளை செய்ததாக பைபிள் சொல்கிறது. அது உண்மையிலே அது ஒரு தியாகம் என்று நாம் மனதில் வைத்துக்கொள்ள வேண்டும். அடுத்தது எட்டு பிரகாரம் மற்றும் முற்றம், கோர்ட்யார்டு, முப்பத்தி எட்டாம் அதிகாரம் ஒன்பது முதல் இருபது வசனங்கள். ஒன்பது பிற பொருட்கள், வேறு வேறு சில பொருட்கள் உண்டല്ലോ, அனைத்து இதர பொருட்கள் என்று வைத்துக் கொள்ளலாம். அது முப்பத்தெட்டாம் அதிகாரம் இருபத்தொன்று முதல் முப்பத்தொன்று வரை. அடுத்தது முப்பத்தி ஒன்பதாம் அதிகாரத்தில் ஒன்று முதல் முப்பத்தொன்றில் ஆசாரியருடைய வஸ்திரங்கள், ஆசாரியர்கள் பயன்படுத்துகிற பொருட்கள் குறித்த விவரங்கள் வருகிறது. முப்பத்தொன்பதாம் அதிகாரத்தில் ஆசாரியர்கள் பயன்படுத்துகிற பொருட்களை குறித்ததான விவரங்கள் வருகிறது. இந்த பொருட்களை எல்லாம் செய்து முப்பத்தி ஒன்பதாம் அதிகாரம் முப்பத்தி ரெண்டாம் வசனத்தை படிப்போம். இப்படி ஆசரிப்பு கூடாரமாகிய வாசலில் வேலையெல்லாம் முடிந்தது. கர்த்தர் மோசேக்கு கற்பித்தபடியெல்லாம் இஸ்ரவேல் புத்திரர் செய்தார்கள். பின்பு வாசஸ்தலத்தை மோசேயிடத்தில் கொண்டு வந்தார்கள். கூடாரத்தையும் அதற்குரிய எல்லா பணிமுட்டுகளையும் அதன் துறடுகளையும், அந்த லிஸ்ட் அப்படியே வருகிறது, எல்லாத்தையும் கொண்டு வராங்க. கொண்டு வந்து நாற்பத்தி மூணாம் வசனம் படிப்போம், நாற்பத்தி ரெண்டாம் வசனம் படிப்போம்.
கர்த்தர் மோசே கற்பித்தபடியெல்லாம் இஸ்ரவேல் புத்திரர் சகல வேலைகளையும் செய்தார்கள். மோசே அந்த வேலைகளையெல்லாம் பார்த்தான். கர்த்தர் கற்பித்தபடி அதை செய்திருந்தார்கள். மோசே அவர்களை ஆசீர்வதித்தார். இதில் கவனிக்க வேண்டியது, கர்த்தர் கற்பித்தபடியே செய்தார்கள். ரொம்ப முக்கியம். இந்த அதிகாரத்தில் மூணு முறை வருகிறது. நாற்பத்தி நாற்பதாம் அதிகாரத்தில் ஏழு முறை வருகிறது. கர்த்தர் கற்பித்தபடியெல்லாம் செய்தார். ரொம்ப முக்கியம். ஏன்னா இன்னைக்கு கர்த்தருடைய பணியை மக்கள் எப்படி செய்கிறார்கள்? கற்ப கர்த்தர் கற்பித்தபடி செய்கிறார்களா, தாங்களுக்கு தோன்றியபடி செய்கிறார்களா? நம்ம கேட்க வேண்டிய ஒரு கேள்வியாக இருக்கிறது. இன்னைக்கு பலர் அதை அப்படி செய்கிறாங்க. நம்ம அது நியாயம் தீர்க்க வரல, அது நம்முடைய ஒரு சிந்தனைக்காக நான் சொல்கின்றேன். சரி, அடுத்து நாற்பதாம் அதிகாரத்துக்கு வருவோமா? நாற்பதாம் அதிகாரத்தில் இப்போ என்னென்னா, they are going to erect the tabernacle. அதாவது எல்லா வேலையும் முடிச்சாச்சு, பொருட்களை கொண்டு வந்தாச்சு, ஆசீர்வதிச்சாச்சு. இந்த erection, how they erected the tabernacle is explained in this chapter. அதாவது இந்த எல்லாவற்றையும் செய்து முடித்து பின்பு அதை எப்படி எரெக்ட் பண்ணாங்க, அந்த மெத்தேடு தான் நாற்பதில் சொல்லுது. அந்த எரெக்ஷன் மெத்தேடு. அதில் முதல்ல எந்த நாள், அவங்க எகிப்திலிருந்து புறப்பட்ட ரெண்டாவது ஆண்டிலே முதல் மாதத்திலே முதல் நாளிலே அதை செய்கிறார்கள். சீனா மலையில் பத்து கட்டளை கொடுத்த காலத்திலிருந்து படித்தால் அது ஒன்பதாம் மாதத்தில் வருகிறதாக சொல்கிறார்கள். சரியா? அப்போது இனி அந்த எரெக்ஷனில் முதல்ல என்ன செய்கிறாங்கன்னா, அந்த ஆர்டரை மட்டும் நான் சொல்கிறேன், அல்லது அது ஒன்பது வரை படிப்போம், அப்போ உங்களுக்கு தெரியும். கர்த்தர் மோசேயை நோக்கி, நீ முதலாம் மாதம் முதல் தேதியில் ஆசரிப்பு கூடாரத்தின் வாசலை ஸ்தாபனம் பண்ணு. அதை சாட்சி பெட்டியை வைத்து பெட்டியை திரையினால் மறைத்து மேஜையை கொண்டு வந்து அதை வைக்க வேண்டியதை சீக்க கிரமமாய் வைத்து குத்து விளக்கை கொண்டு வந்து அதன் விளக்குகளை ஏற்றி பொன் தீபத்தை சாட்சி பெட்டிக்கு முன்னே வைத்து வாசஸ்தலத்து வாசலின் தொங்கு திரையை தூக்கிவிட கடவாய். பின்பு தகன பலிபீடத்தை ஆசரிப்பு கூடாரமாகிய வாசலத்தின் வாசல் முன்பாக வைத்து தொட்டி ஆசரிப்பு கூடாரத்துக்கும் பலிபீடத்துக்கு நடுவே வைத்து அதிலே தண்ணீர் வார்த்து சுற்று பிரகாரத்தை நிறுத்தி பிரகார வாசல் தொங்கு திரையை தூக்கி வைத்து அபிஷேக தைலத்தை எடுத்து வாசலத்தை அதில் யாவையும் அபிஷேகம் பண்ணி அதில் சகல ப சகல பனிமூட்டுகளையும் பரிசுத்தப்படுத்துவாயாக, அப்பொழுது பரிசுத்தமாக இருக்கும். அப்போ என்ன செய்கிறாருன்னா, இனி அந்த ஆர்டரை பார்த்துடுங்க. முதல்ல உடன்படிக்கை பெட்டியை ஸ்தாபிக்கிறாங்க. முதல்ல அதை தூக்கி வைக்கிறாங்க. சாட்சி பெட்டின்னு பார்க்குறோம். உடன்படிக்கையை பெட்டி வைத்த பிறகு டேபிளை வைக்கிறாங்க. எந்த டேபிள்? சமூக தப்பத்து டேபிளை வைக்கிறாங்க. ரெண்டாவது அதை வைக்கிறாங்க. மூன்றாவது லேம்பை வைக்கிறாங்க, விளக்க வைக்கிறாங்க. நான்காவது தூப கலசத்தை வைக்கிறாங்க.
ஐந்தாவது தகன பலிபீடத்தை வைக்கிறாங்க. ஆறாவது இந்த தகன பலிபீடத்துக்கும் தூபகலசத்துக்கும் இடையில தொட்டியை வைக்கிறாங்க. தொட்டியை வைத்த பின்பு அந்த அபிஷேக தைலத்தை எடுத்து அதன் மேலெல்லாம் மோசே தெளித்து அதை பரிசுத்தப்படுத்துகிறார். பரிசுத்தப்படுத்தல் என்றால் என்ன? எல்லாம் கழுவுறதுங்கிற பொருள் இல்லை, கழுவி சுத்தப்படுத்துகிற பொருள் இல்லை. பரிசுத்தப்படுத்துதல் என்றால் இந்த பணியை தவிர அது வேறு எந்த பணிக்கும் பயன்படுத்தப்படக்கூடாது என்று அறிவிக்கிறது நிகழ்வு. பன்னெண்டாம் வசனத்திலிருந்து பார்க்கும்போது ஆசாரியர்களை அபிஷேகம் பண்ணக்கூடிய முறை சொல்லப்பட்டுள்ளது. முதலாவது பொருட்கள், ரெண்டாவது ஆசாரியர். அடுத்த பதினாறாம் வசனத்தில் பார்க்கும்போதுங்க, கர்த்தர் தனக்கு கற்பித்தபடியெல்லாம் மோசே செய்தான். அதிலிருந்து நீங்கள் முப்பத்தி மூன்றாம் வசனம் வரை படிக்கும்போது மொத்தம் ஏழு முறை கர்த்தர் கற்பித்தபடியெல்லாம் செய்தான் என்று வருகிறது. எந்தெந்த வசனங்கள் என்றால் பதினாறாம் வசனம், பத்தொன்பதாம் வசனம், இருபதாவது வசனம், இருபத்தி ரெண்டாவது வசனம், இருபத்தி நான்காவது வசனம், இருபத்தாறாம் வசனம், இருபத்தி எட்டாம் வசனம், அடுத்த முப்பத்தி ரெண்டாம் வசனம். இப்படி மோசே ஆசரிப்பு கூடாரத்தை நிர்மாணித்து ஸ்தாபித்து ஆசாரியர்களை அபிஷேகித்து முப்பத்தி மூன்றாம் வசனத்தை படிப்போம். பின்பு அவன் வாசஸ்தலத்தையும் பலிபீடத்தையும் சுற்றி பிரகாரத்தை நிறுத்தி பிரகாரத்தில் தொங்கு திரைகளை தொங்க வைத்தான். இவ்விதமாய் மோசே வேலை முடித்தான். ஆமேன். இல்லையா? அருமையான ஒரு வசன பகுதி. மோசே கர்த்தர் செய்தபடியெல்லாம் செய்தான். மோசே கர்த்தருடைய வீட்டில் எங்கும் உண்மையுள்ளவனாயிருந்தான் நம்ம படிக்கிறோம். முப்பத்தி நாலாம் வசனத்தை படிக்கும்போது, அப்பொழுது ஒரு மேகம் ஆசரிப்பு கூடாரத்தை மூடினது. அந்த ஒரு கவனிக்க வேண்டியது, சில அறிஞர்கள் மேகம் மூடினு சொல்றதில்லை, ஒரு மேகம், ஒரு குறிப்பிட்ட மேகம் கவனிக்கணும் அது சரியா? அது ஆர்டிக்கல் இருக்கிறது. அப்பொழுது ஒரு மேகம் ஆசரிப்பு கூடாரத்தை மூடினது, கர்த்தருடைய மகிமை வாசலத்தை நிரப்பிற்று. மேகம் அதன் மேல் தங்கி கர்த்தருடைய மகிமை வாசலத்தை நிரப்பியதனால் மோசே ஆசரிப்பு கூடாரத்துக்குள் பிரவேசிக்க கூடாமல் இருந்தது. வாசலிருந்து மேகம் மேல் எழும்பும்போது இஸ்ரவேல் புத்திரர் மேகம் புத்திரர் பிரயாணம் பண்ண புறப்படுவார்கள். மேகம் எழும்பாதிருந்தால் அது எழும்பும் நாள் வரைக்கும் பிரயாணம் பண்ணாதிருப்பார்கள். இஸ்ரவேல் வம்சத்தார் பண்ணும் எல்லா பிரயாணங்களிலும் அவர்கள் எல்லாருடைய கண்களும் பிரத்யட்சமாக பகலில் கர்த்தருடைய மேகமும் இரவில் அக்கினியும் வாசல் மேல் இருந்தது. அப்போ ஒரு மேகம், எந்த மேகம்? சாதாரண மேகம் அல்ல, கர்த்தருடைய மேகம். இந்த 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 கூடாரத்தை, இந்த கூடாரத்தின் மூலம் ஆண்டவர் மக்களோடு உறவாடினார். கொலோசியர் ரெண்டு ஒன்பது படிங்க. கொலோசியர் ரெண்டு ஒன்பது.
ஏனென்றால் தேவத்துவத்தின் பரிபூரண அதுவா?
ஆமாம் ஆமாம் படிங்க.
அஹ் தேவத்தின் பரிபூரணம் எல்லாம் சரீர பிரகாரமாய் அவருக்குள் வாசமாய்.
இந்த வசனம் புரியுதா? இயேசு கிறிஸ்து சரீர பிரகாரமாக பூமியிலே மக்களோடு உறவாடினார். அதே போல இந்த ஆசரிப்பு கூடாரம் தேவன் தங்கி மக்களை சந்தித்து மக்களோடு உறவாடுகிற இடமாக இருந்தது. இப்படி அறிஞர்கள் இந்த கூடாரத்தை இயேசுடைய பூமிக்குரிய சரீர வாழ்வோடு ஒப்பிடுவது உண்டு. இனி உங்களுடைய கருத்துக்கள் இருந்தால் நீங்கள் அதை பகிர்ந்து கொள்ளலாம்.
மகிமை மகிமை ஆம், இந்த கருத்துல வந்து புதிய ஏற்பாட்டுல வந்து பவுல் வந்து ரெண்டு கொரிந்தியர் அஹ், மூன்றாம் அதிகாரம் ஏழுல இருந்து பதினெட்டு அதுல வந்து சொல்றார் வந்து அஹ், மோசேயின் முகத்திலிருந்த ஒளி வந்து ஒளியை அந்த ஒளியை அந்த மகிமையை சொல்லு சொல்லுகிறார். அதே வேளை கிறிஸ்துவில் நாம பெறுற அந்த நித்திய மகிமையை ஒப்பிட்டு பேசும்போது ஆஹ் பவுலுடைய கருத்து எப்படி இருக்குன்னு சொன்னா, அது அஹ், தற்காலிகமானது, ஆனா கிறிஸ்து இருக்கிற மகிமை தான் நி- நிரந்தரம் என்று கூறுவார். இப்ப புதிய ஏற்பாட்டில் இதுக்கு அர்த்தம் எப்படிப்பட்டதா இருக்கு? அது ஒரு தற்காலிகம் என்று கூறுவது. அது ஊழியத்தை குறித்து சொன்னாரா இல்ல தேவனுடைய மகிமையை ஒரு தற்காலிகம்?
தேவனுடைய மகிமை, அந்த ஊழியத்துடைய மகிமை தற்காலிகமானது. அப்படிதான் நீங்கள் கேட்குறீங்க?
ஆ, ஆமா ஆமா ஆமா.
ஆ, very good. அந்த ஊழியத்தின் மகிமை தான் தற்காலிகமானது. ஏனென்றால் அந்த கருத்தை நீங்கள் எபிரேயர் புஸ்தகத்தில் போய் படிச்சீங்கன்னா அதே கருத்து அங்கே எபிரேயரில் பிரதிபலிக்கப்படும். புரியுதுங்களா? ஸோ அதனால் அது அந்த மோசேயுடைய ஊழியத்தின் மகிமை தான் தற்காலிகமானது, அது தேவனுடைய மகிமை நிரந்தரமானது அல்லவா? எபிரேயர் புஸ்தகத்தில் பல இடங்கள்ல அந்த கருத்தை பார்க்க முடியும். அதாவது இந்த எபிரேயர் புஸ்தகத்துக்கு மொத்த தீமே உங்களுக்கு தெரியல, பெட்டர் அல்லது சிறந்தது, அப்படிதானே? இயேசு மோசேயை விட சிறந்தவர், இயேசு தீர்க்கதரிசிகளுக்கு மேலானவர், இயேசு ஆரோனிலும் மேலானவர், இயேசு எல் எல்லாத்துக்கும் மேலான மேலானவரும். ஸோ மோசேயுடைய ஊழியத்தை ஒப்பிடும்போது இயேசுடைய ஊழியம் எல்லாவற்றிலும் சிறந்தது. அந்த அந்த ஊழியத்தின் மகிமையை தான் அது சொல்லப்படுகிறதே தவிர it's not a divine glory.
நல்ல கேள்வி பிரதர், மிக அருமையான கேள்வி. இந்த எவர் எனக்கு இப்போ அந்த குறிப்பிட்ட வசனம் ஞாபகம் இல்லை. அதே கருத்து எபிரேயரில் பிரதிபலிக்கும். அந்த அந்த சிமிலர் அந்த தாட்டு எபிரேயரில் ஒரு இடத்துல இருக்குது. ஆனால் அது மோசேயை பற்றி சொல்லலை, மெல்கிசேதேக்கை பற்றி சொல்கிறது. படிக்கிறேன் பாருங்கள். ஏழாம் அதிகாரம் இருபத்தொன்றாம் வசனம் படிங்க. ஆதலால் இயேசுவானவர் ஆணையின்படியே ஆசரிக்கப்பட்டது எவ்வளோ விசேஷித்த காரியமோ அவ்வளோ விசேஷித்த உடன்படிக்கைக்கு பிணியாளியானார். அப்போ என்னது? அந்த பழையற்பாட்டை விட கிறிஸ்துவுடைய பணி மேலானது. அதன் அடிப்படையில் மோசேயுடைய பணியை விட கிறிஸ்துவுடைய பணி மேலானது. மோசேயுடைய மகிமை விட கிறிஸ்துவில் கிடைத்த சுவிசேஷம் மேலானது. மோசேயுடைய மத்தியஸ்தத்தை விட பாருங்க, மோசேயுடைய மத்தியஸ்தத்தை விட கிறிஸ்துவின் மத்தியஸ்தம் மேலானது. எதனால தெரியுமா? மோசேய மத்தியஸ்தம் நாலு தலைமுறைக்கு பின்பு தண்டிக்கப்படுவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. கிறிஸ்துவத்தை மத்தியஸ்தில் அவருக்கு மத்தியஸ்தம் முடிஞ்சுன்னா அடுத்த தலைமுறைக்கு அது போகாது. ஸோ அப்படி ஒரு அருமையான ஒரு ஒப்பீடு. நீங்கள் கேட்ட கேள்வி ரொம்ப அருமையான இறையியல் கேள்வி, ரொம்ப சந்தோஷம்.
அப்ப இந்த இவையோட வந்த இந்த மேகம் தான் அந்த எசேக்கியல்ல போன அந்த மகிமையின் மேகம் என்று வச்சுக்கலாம் இல்லையா? அந்த அது மட்டும் அந்த மேகம் தங்கி இருந்தது இவையோடைய ஆலயம் கட்டும் போதெல்லாம். அந்த மேகம் ஒரு மேகம் என்று இருக்குதானே, அந்த மேகம் தான் எசேக்கியேல் காண்ற அந்த தரிசனத்துல போன மேகம் தானே, அது வரையும் அவர்களோடு இருந்தது.
ஷஹீனா குளோரி, ஷஹீனா குளோரி
யா, யா.
அதுதான் சாலமோன் ஆலயத்தை கட்டும் போதும் மேகம் நிரப்பிற்று. எசேக்கியேல் புஸ்தகத்தில் பத்தாம் அதிகாரம் என்று நினைக்கின்றேன், சரிதானே?
மெல்ல மெல்ல போயிட்டு இருக்கண்டு.
ஆ அந்த மேகம் புறப்பட்டு போனது. அந்த இது கிறிஸ்துவிலே அந்த மகிமை திரும்பி வரப்படும். கிறிஸ்து ரெண்டாவது வருகையில் அந்த ராஜ்யத்தை அமைக்கும் போது அந்த மகிமை மீண்டும் ஸ்தாபிக்கப்படும். அதுதான் சிலர் சொல்லுவாங்கல்ல, அவர் எருசலேம் ஆலயம் கட்டப்பட்டு அந்த கிழக்கு வாசல் வழியாகவே சொல்லுவாங்க. சிலர் அதனால தான் என்ன சொல்லுவாங்கன்னா, இயேசு அந்த கழுதையின் மீது போனார்ல,
ஆமா.
அந்த நிகழ்வையும் அதோடு ஒப்பிடுகிறவர்களும் உண்டு.